Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், தோத்துட்டோம் நேற்று தெரிஞ்சிருக்கோம். Forty three to twenty nine one சைடடாக போட்டு தும்சம் பண்ணிட்டாங்க. பதினாலு பாயிண்டில் தோத்துட்டோம். இனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். அதோட ரிவ்யூ நேற்று ராத்திரியே போட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். என் காரணத்தை சொல்லுங்கள், ஏன் தோத்தாங்கன்னு உங்கள் காரணத்தையும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? மேட்சுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்கன்னு சொல்கிறேன். அர்ஜுன் தேஷ்வால் விஜய் மாலிக் வந்தாங்க ஸ்டேஜில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. நேற்று என்ன போட்டது பின்னாடி நடந்தது ரிவ்யூவை. ரைட், விஜய் மாலிக் கிட்ட ஃபஸ்ட் என்ன கேட்டாங்கன்ட்டு அப்புறம் அர்ஜுன் தேஷ்வாலும் பார்த்துருவோம். விஜய் மாலிக் கேட்டாங்க அந்த ஆங்கர், அப்புறம் விஜய் போன மேட்ச் டபங் டெல்லிக்கிட்ட வந்து நீயும் கிளிக் ஆகல, பரத்தும் கிளிக் ஆகலை, உங்கள் டிஃபென்ஸ் ஆல்சோ ஃபெயில்டு, அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு ஞாபகப்படுத்தினாங்க. அவருக்கு சொன்னார், ஆமாம் டிஃபென்ஸ் சப்போர்ட் பண்ணால் தான் ரைடரால் நல்லா ப பர்ஃபார்ம் பண்ண முடியும். ரெண்டுமே டிஃபென்ஸ் அண்ட் ரைட் நல்லா பண்ணால் தான் மேட்ச் ஜெயிக்க முடியும். ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் நல்லா பண்ணாலும் மேட்ச் ஜெயிக்க முடியாது, அது எங்களுக்கு கிளியராக தெரியும் தாட் ப்ராசஸ் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீ அண்டர் ப்ரெஷரில் இருக்கியா, ஏன்னா உன்னோட டிஃபென்ஸ் ஃபெயில் ஆகிட்டே இருக்கேன்னு. இன்னும் இல்லை, ப்ரெஷர்லாம் இல்லை, அது எல்லாமே டெம்ப்ளேட் பதில் சொல்கிறதா, வாட் ப்ரெஷர்னு நம்ம அர்ஜுனே கேட்டார். இவர் இன்னும் ப்ரெஷர்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஆனால் இது ஒரு க கரெக்டான காரணம் ஒன்று சொன்னார் கூடவே. நாங்கள் ஒன்றும் ஃபஸ்ட் டைம் பிகேஎல் விளையாடலையே, எல்லாருமே எவ்வளவோ மேட்சஸ் விளையாடிருக்கோம். ஸோ இது நாங்கள் ப்ரெஷர்லாம் இல்லை, நாங்கள் எங்களோட வீக்னஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஷ்டாரெல்லாம் நம்மளை. ஆமாம், ரைட். இன்னொரு கேள்வி கேட்டாங்க, போன மேட்ச்சு தமிழ் தலை ஃபஸ்ட்டு மேட்ச் உங்களுக்கு தமிழ் தலைவாஸ்ட்டை விளையாண்டப்போ ரெண்டு ஹீரோஸ் இருந்தாங்க அங்கே, இன்னும் இப்போது ஒரு ஹீரோ தான் இருக்கார், என்ன நினைக்கிற, அது உனக்கு அட்வான்டேஜ், அதான் அதை சொல்கிறாங்க பவன் ஷெராவத். இன்ஃபேக்ட் அந்த மேட்சை பவன் ஷெராவத் கடைசியில் அந்த த்ரீ பாயிண்ட் ரைட் எடுக்கலைன்னா டை பிரேக்கருக்கு போயிருக்கோம், தோத்து கூட இருந்திருப்போம். எனவே அதை மைண்டில் வச்சு தான் கேட்டாங்க. அவரும் ஃப்ராங்காக பதில் சொன்னார், எஸ் டெஃபினெட்லி அட்வான்டேஜ் தான், நாங்கள் ஒரே ஒரு ரைடு மிஷின் ஸ்டாப் பண்ணால் போதும், அது எங்களுக்கு சாதகம் தான் அப்படின்னாரு. இவ்வளோ தான் அவரை கேட்டாங்க. நம்மள்கிட்ட வந்துடுவோம் ரைடு மிஷின்கிட்ட. அதுக்கு முன்னாடி இப்போ இன்றைக்கி இன்னும் நிறைய வீடியோ வருது, எங்களுக்கு தேவையில்ல உங்கள் சப்போர்ட் தான். இதனாலே ஃபேமிலி ஆச்சு, நான் வெளில போகாமல் உட்காந்துருக்கேன் வீட்டில், உங்களுக்குலாம் வீடியோ போட என்ன போட போகிற வீடியோன்னு கேட்பீங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வருது, மன்பிரீத்தோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் வரும். அதுவும் ரொம்ப டஃப்பான மேட்ச் போச்சு. ஹரியானா கூட இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல, அதோட ப்ரிவியூ, அப்புறம் அதோட ஸ்டார்டிங் செவனு, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்குது நாளைக்கு. ஆ இவ்வளோ வேலை இருக்குது. ஆமாம், எங்களுக்கு தேவையில்ல உங்கள் சப்போர்ட் தான். அதெல்லாம் இருக்கட்டும். அர்ஜுன் என்ன சொன்னார் சொல்லு, சொல்கிறேன். அர்ஜுன் என்ன சொன்னார்? ரைட் அர்ஜுன், நீ ரொம்ப சூப்பர் ஃபார்மில் இருக்கேன்னு எடுத்தோடனே வாய வச்சாங்க. Back to back super ten எடுத்திருக்க, ஆஸ் எ கேப்டனும் பேக் டு பேக் ஜெயிச்சிருக்க, are you enjoying அப்படின்னாங்க. ஜாலியாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கான்ற மாதிரி. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு மூணு லைன் ஹிந்தியில் சொல்லிவிட்டு தமிழில் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டீங்க.
ஒன்று ரெண்டு பேர் கேட்க அதெல்லாம் ஹிந்தியில் சொல்லாதனவங்களாம் பார்க்க வேணாம் ப்ளீஸ். ஓகே, ஹிந்தியில் சொல்ல வேணான்னு சொல்லிவிட்டு ஹிந்தியில் என்ன சொன்னாங்களோ அது மட்டும் தெரியணுமா? அது மட்டும் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? வேணான்னு சொ நினைக்கிறவங்களாம் இங்கேருந்து போயிடுங்க. எதுக்கு? ரைட். அவர் சொன்னார், எஸ் बिल्कुल एंजॉय के साथ खेल रहे हैं और कोई प्रेशर साथ लेकर नहीं खेल रहे हैं हम लोग। मेरा सुपर टेन के साथ टीम भी जीत रही है, बहुत खुशी की बात है और आज भी जीतेंगे तो और भी ज़्यादा मिल जाएगा அப்படின்னாரு. ஆமாம், என்ன சொன்னாலும் கண்டிப்பாக டெஃபினெட்லி அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணி தான் நாங்கள்லாம் விளையாடுறோம், ப்ரெஷர் எதுவுமே இல்லை. அண்ட் என்னோடய சூப்பர் டென் எடுத்தது இல்லாமல் டீம் ஜெயிக்கும் போது தான் அதோட ஹாப்பினஸ் டபுள் ஆகும். நான் சூப்பர் டென் எடுத்தது இல்லாமல் டீம் வேறு ஜெயிச்சிச்சு கண்டினியூஸாக, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கும் நாங்கள் ஜெயித்தோம்னா இன்னும் நிறைய குஷி ஆகிடுவேன் அப்படின்னாரு. அதான் நாங்கள் அடுத்த கேள்வி கேட்டாங்க. அப்புறம் அர்ஜுன் விஜய்கிட்ட இப்போ தான் பேசினேன். விஜய் சொன்னார், அர்ஜுனை ஸ்டாப் பண்ணால் போதும், நாங்கள் ஜெயிச்சிருவோன்னு. அண்ட் பட் நீ ரொம்ப ட்ரெமெண்டஸ் ஃபார்மில் இருக்க, பட் ஓவர் டிபெண்டன்சியாக இல்லை, உன்னை நம்பியே தான் இருக்குது ரைடிங்கு, அதை பற்றி உனக்கு ஸ்ட்ரெஸ் எதுவும் இல்லையா? ஆஸ் அ கேப்டனா, ஆஸ் அ ரைடராக நீ பண்ணிவிடுவ, ஆஸ் அ கேப்டனாக நீ அவுட் ஆகி பெஞ்சில் உட்காந்தா யார் வருவா? You if you are out means who will come? அது மாதிரி கேட்டாங்க, யார் இருப்பான்னு. அவர் சொன்னார், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, போன மேட்ச் பாருங்கள், நரேந்தர் பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு, மோயின் ஷாஃபாக்கி எடுத்து கொடுத்தாரு, ஸோ நல்ல நல்ல பிளேயர் தான் அவங்களாம், இவ்வளோ ஏன் டிஃபென்ஸில் கூட அவங்க பாயிண்ட் எடுத்து கொடுத்தாருன்னாரு. இது இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அவங்களோட வேலை என்ன? Raid point, not defence point. So இவர் டிஃபென்ஸில் பாயிண்ட் வச்சு என்ன பண்ணுறது? இன்றைக்கி டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுத்து என்ன, ரைடு தானே முக்கியம். ஸோ அதை சொன்னால் டிஃபென்ஸில் பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, அட்வான்டேஜ் இருக்குது எங்கள் பக்கத்தில். அண்ட் ஒரு பிளேயரை நம்பி இல்லை இந்த டீமு. கோச் சாப் ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிட்டாங்க, தெலுங்கு ரொம்ப நல்ல team, best team, best team. அதே சமயத்தில் லக்கும் தேவைப்படும் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. நம்ம என்ன தான் பர்ஃபார்ம் பண்ணாலும் லக்கு தேவைப்படும்னு கோச் சார் சொன்னார். ஸோ அது ரைடர் ஆகட்டும் டிஃபென்ஸ் ஆகட்டும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறது கொஞ்சம் லக்கு தேவைப்படும். அது இது வரைக்கும் எங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸு அண்ட் அஃபென்ஸ் ரெண்டுமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸு. கண்டிப்பாக அவங்க ஒரு பிளானோடு வந்திருப்பாங்க, எங்களை எப்படி ஸ்டாப் பண்ணணுன்னு, எங்கெங்கே தப்பு பண்ணுறாங்க இவங்கன்னு நோட் பண்ணியிருப்பார் அவங்க கோச்சு. நாங்களும் அவங்களோட இதை நோட் பண்ணியிருக்கோம், ஈஸியாகவே எடுத்துக்க மாட்டோம். அண்ட் தேக்தேன் மேட்சில் பார்ப்பீங்க அப்படின்னாரு. அவ்வளோதான். பெரிய ஸ்மைல் பண்ணாங்க ஆங்கர் இந்த பதிலுக்கு. இதுதான் அவங்க பேசினது மேட்சுக்கு முன்னாடி. நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ அவர் சொன்னதில் எது கரெக்டு, எது தப்பு, எது பிடிச்சது என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். பரிபாத நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.